Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆவணி மாத பலன், தமிழ் மாதமான ஆவணி மாத பலன் அனைவருக்கும் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. எல்லாருமே ஆடி மாசம் எப்ப முடியும், ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ஆவணி மாசத்துல எது மாதிரியா ஒரு ஒரு வெற்றியான ஒரு மாதமாக இருக்குன்னு சொல்லி நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனல்ல நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப ஆவணி மாசம் எது சம்பந்தமா யோகம் இருக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல உள்ள விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே ஆவணி பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நம்முடைய முதல் கடவுளான, அதாவது ஆரம்பத்துல பிள்ளையார் சொல்லி போட்டுதான் எல்லா விஷயத்திலையும் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான விநாயகர் சதுர்த்தி இந்த ஆவணி மாசத்துல தாங்க வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப கிராண்டா கொண்டாடுங்க. எல்லார் வீட்லயும் ஒரு கண்டிப்பாக விநாயகர் பெரு விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான நைவேத்தியத்தை நைவேத்தியத்தை படைச்சு அனைவருமே விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா ஆவணி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தியானது ரொம்ப சிறப்பாக தமிழ்நாட்டுல, எல்லா வெளிநாட்டிலையும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழான்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். அனைவருக்குமே அந்த விநாயகர் பெருமானுடைய குருவுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. அவரை வணங்காம எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்குமே ஒரு வழி பிறக்கும் இந்த ஆவணி மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பண்டிகை ஓணம் பண்டிகைன்னு சொல்லுவாங்க, இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது இந்த இப்ப ஆடு ஆவணி மாசம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டம் மூணாம் தேதி, ஆவணி மாசம் மூணாம் தேதி இந்த நிகழ்வு வருது. இந்த மூணு பண்டிகை தான் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை எதுனா அந்த மூணு பண்டிகை தான். முகூர்த்த தினத்தை பாத்தீங்கன்னா தேய்பிர முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு முகூர்த்தம் வருது. ஆவணி மாசம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. இதுல வளர்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. குரு உள்ள முகூர்த்தமாகவே இந்த பாருங்க இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல வருது. அடுத்து வெள்ளிக்கிழமையில இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது வளர்பிறையில. இருபத்தி மூணாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம் வருது. அடுத்து முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா அதே ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தங்கள் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. முப்பத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமையும் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய சுப முகூர்த்தங்கள். எல்லாருமே குரு அருள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். ஏன்னா ஆவணி மாசத்துல சூரிய பகவான் அதாவது சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இந்த வீடியோ கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்க பாருங்க, இதுலையுமே கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா கன்னி ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இது ஆறாவது ராசியா வர்றதுனால நல்லா உழைப்பை எதிர்பார்க்கக்கூடிய ராசி இவங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். இவங்க நல்லா உழைக்கக்கூடிய தகுதி, கெப்பாசிட்டி இந்த கன்னி ராசிகிட்ட உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த ராசி பொதுவாக பாருங்க புதனா இருக்கிறதுனால நல்ல ஒரு புத்திசாலி குணம் கன்னி ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். எல்லா விஷயத்திலும் சரி நல்லா ஆக்டிவிட்டா இருப்பாங்க. ஒரு வேலை கொடுத்தா அந்த விஷயத்துல ஆக்டிவிட்டா நல்லா ஒரு டக்குன்னு முடிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய நபர்கள் கன்னி ராசிக்காரங்கள். அது மட்டும் இல்லாம குழந்தை போல் உள்ள குணங்கள் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு பாசமான குணம், குழந்தை மாதிரி இருக்கக்கூடிய தன்மையான குணம் எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமாக இருக்கும். நகைச்சுவை உணர்வு, ஏன்னா இங்க புதன் உச்சம் இல்லை. புதன் பாருங்க நல்லா உச்சமா இருந்தா நல்லா ஆக்டிவிட்டா இருக்கும். நல்ல ஒரு கலைகளை விரும்பக்கூடிய குணம், ஒரு இடத்துக்கு போனா நல்லா டீசெண்டா போகக்கூடிய குணம், பயங்கரமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி போகக்கூடிய குணம், நிறைய கற்பனை பண்ணக்கூடிய குணம், இசைக்கலையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம், இது எல்லாமே இந்த கன்னி ராசிக்கிட்டே இருக்கும். எல்லா கலையும் இவங்களுக்கு சொல்லவே வேண்டாம், சொல்லாமே அந்த வேலையை செஞ்சு குடிக்கக்கூடிய பக்குவமான குணம் கன்னி ராசிக்கிட்டே இருக்கும். சின்ன குழந்தை மாதிரி கன்னி ராசிக்காரங்க, குழந்தைக்குள்ள குணம் அப்படியே இருக்கும் கன்னி ராசிக்கிட்ட. இந்த பட பட படம்னு அந்த ஆக்டிவிட்டா படபடன்னு இருக்கக்கூடிய குணம் கன்னி ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா கன்னி ராசி அணியை இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஒரே லக்னத்துல நீங்க பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பாங்க. இந்த லக்ன புள்ளியை வச்சு நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான நேரம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. அதனாலதான் தசா புத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் அப்படின்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம்.
அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, கன்னி ராசியா இருக்கலாம், லக்னம் ஒருத்தருக்கு மாறி மாறி வரும், பொது பலனா பாருங்கன்னு நான் எல்லா வீடியோ கொடுத்துருப்பேன். ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குது அப்படிங்கிறாங்க. தசாப்தி மேட்ச் பண்ணீங்க. ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கர்ம வினை இறைவன் கொடுத்துருப்பாரு. எப்ப வேலை செய்யணும், தசாப்தி வரும்போது வேலை செய்யும். ஏன்னா கன்னிராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியா வந்து சேரணும். நம்ம சேனலை பார்த்தா துன்பங்கள் மறையினாதான். இப்ப கன்னிராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போற பார்ப்போம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க. இப்போ உங்க ராசிலேயே பாருங்க, கேது பகவான் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மீன ராசியில. அடுத்து ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பதினோராம் பன்னிரெண்டாம் பாவத்துல சூரிய பகவானும் புத பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. ஒரு தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்க ராசிக்கு வந்துடுவாரு. ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு சூரியன் வர்றாரு. இதே புதன் பகவானை பாருங்க, பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சிம்ம ராசிக்கு வர்றாரு. புதன் ஒரு ராசி ஆவணி மாசம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் வர்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் உங்க ராசிக்கே வந்துடுறாரு. இது சூப்பரான ஒரு யோகம் நான் சொல்லுவேன். ஏன்னா பொதுவாக பாருங்க, பாவ கிரகத்தோட எந்த கிரகம் வந்து இணையுதோ, கேதுங்கிறது பாருங்க ஒரு பாவ கிரகம் சொல்லுவாங்க. அந்த கிரகத்தோட எந்த கிரகம் நீசமாகுதோ அது நீசபங்க ராஜயோகமா மாறிடும். அங்கே கெட்ட பலன் பெருசா இருக்காது. அதோடய சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய இடம், பாக்கியாதிபதியா வரதான். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா பாக்கியாதிபதி நீசம் ஆயிட்டார் அப்படின்னு. நீசமே ஆகல, அவர் பயங்கரமான ஒரு யோகத்தை இப்போ உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார் ஜாதகத்தை தசாபதி நல்லா இருந்தா. ஏன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம், சித்திரை, இது மூன்று நட்சத்திரம் தான் கன்னிராசியில வரும். உத்திரத்தை விட்டு போயிடுங்க. உத்திரத்தை எப்படி பார்த்தாலும் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து நேரா வந்துருவாரு உங்க ராசிக்கு. அஸ்தத்தை எடுங்க, பதினோரு லாபஸ்தான விசாரத்துல போவாரு. சித்திரை எடுங்க, செவ்வாய் ஆல்ரெடி பத்துல தான் இருக்காரு, சூப்பரான பலத்துல இருப்பார். அப்ப இங்க நீச பங்கமே வேலை செய்யாது, நீசமே வேலை செய்யாது. அப்ப பயங்கரமான ஒரு யோகத்தை பார்க்கக்கூடிய நேரம் இந்த கன்னி ராசிக்கு வரும்.
அது இல்லாம வக்ர நிவர்த்தி ஆயிடுவார் புதன். இப்போ எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருக்கும். ஏன்னா கன்னிராசி இதுக்கு முன்னாடி அடி வாங்கின அடி செம்ம அடி, செம்ம லாக்ல இருந்தாங்க. ஏன்னா பதினோராம் இடத்துல அந்த புதன் இருந்தாரு. இதுக்கு முன்னாடி கடக ராசியில அவர் சனியுடைய கால்கள் இருந்தாரு. வேலையில பிரச்சனை வச்சாரு, உத்தியோகத்துல பிரச்சனை வச்சாரு, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வச்சாரு, ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்தாரு. ஏன்னா கடகராசியில போய் புதன் இருந்தாரு, ஒரு குழப்பத்தை கொடுத்துருப்பாரு. அப்படியே ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்டே கன்னிராசிகிட்ட கிடையாது. இதை பண்ணுவோமா வேணாமா, அதை செய்வோமா செய்ய வேண்டாமா சொல்லி ஒரு குழப்பத்திலே ஒரு சங்கடத்திலே இருந்தாங்க. கணவன் மனைவிட்ட ஒரு மன வருத்தத்தை வச்சாரு. நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கம் சரியா இல்லை. படிப்புக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வியில எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கல. இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை வச்சு விட்டாரு. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்க்குற சரி, இங்க வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கணும் சரி, எல்லாமே பாருங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. இது இதுக்கு முன்னாடி உள்ள மாசத்துல நிறைய தடைகள் கன்னிராசி இருந்துச்சு, எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக இல்லை இதுக்கு முன்னாடி. ஆனா இனிமேல் வரக்கூடிய எதிர்காலங்கள் நல்ல ஒரு டைமா சூப்பரா இருக்கு. உங்களுக்கு டைம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. என்னை பொறுத்தவரையும் எது வந்தாலும் சரி இனிமேல் ஜெயிக்கக்கூடிய டைம் தான் கன்னிராசிக்கு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே பாருங்க சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்துல உட்காந்துருக்காரு. புத ஆதித்ய யோகத்துல உட்காந்துருக்காரு. அப்ப இந்த புத ஆதித்ய யோகம் கடுமையா வேலை செய்யும். நிறைய பேர் பயங்கரமான யோகத்தை கொடுக்கும். பதினாலாம் தேதிக்குள்ள பாருங்க நிறைய பேருக்கு வெளிநாடு போகணுமா, இல்ல வீடு கட்டணுமா, இடம் வாங்கணுமா, பூமி வாங்கணுமா, இது சம்பந்தப்பட்ட விரைய செலவு கண்டிப்பா நடக்கும். ஒரு சுப செலவு கண்டிப்பா வரும். நிறைய பேர் வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இதுக்கு அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த யாரெல்லாம் முயற்சி பண்றீங்களோ கண்டிப்பா இது எல்லாமே அனுகூலமா அமையக்கூடிய நேரம் அமைச்சு கொடுக்குறார். வண்டி, வாகனம், வீடு, இது எல்லாமே அமைச்சு கொடுப்பாரு. யாரும் வீடு கட்ட பிளான் இருந்தா கண்டிப்பா ஆவணி மாசம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பேர் கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ராசி அடி பன்னெண்டாம் இடத்துல இருந்தாவே வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், இவ்வளவுதான். இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம நிரந்தரமா எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன். ஏன் சொல்றேன்னா, புதன் பகவான் பாருங்க பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்து வேலை உத்தியோகஸ்தான அதிபதியை சனி பகவானை ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு. இப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறார். எல்லாமே சூப்பரா வருது, அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு, தடைகள் இல்லாம. இப்ப வேலை உத்தியோகம் அனுகூலமா அமையக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். வெளிநாட்டுல வேலை பார்க்கறதும் சரி, இங்கே வேலை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். தொழில்ல நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலம் சூப்பரா இருக்கும்.
உங்களுக்கு தொழில் ஸ்தான அதிபதியும் இந்த புதன் தான். அந்த புதன் தான் சனி பகவானை பார்க்கிறார். அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து திசாபதியை பார்த்து தொழில் பண்ணுங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து குருவுடைய பார்வை உங்க ராசி மேல பட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப தொழிலும் சூப்பராக இருக்கும். திசாபதியை பார்த்து முயற்சி பண்ணா கண்டிப்பா நிச்சயம். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலம் உங்க முகம் தீர்ப்புகள் வரும். நிறைய பேர் மாணவ மாணவிகள் யார் ஜாதகத்தில் லக்கணத்தோட சூரியன் இருக்கோ அனைவருமே விடாம அரசாங்க வேலை, அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கக்கூடிய நேரம் வருது, பார்த்துக்குங்க. கன்னிராசியை பொறுத்தவரை ஏன்னா சூரியன் புதனும் ஆதித்ய யோகம் பதினாலாம் தேதி மட்டும் இருக்குது. சூரிய புத ஆதித்ய யோகம் ஆவணி பதினாலு மட்டும். இப்ப நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுப்பார். இந்த மாதிரி வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு எந்த வேலையா இருந்தாலும் சரி, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், mechanical, I T I field, share marketing, commission agency, அடிமை வேலை, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். மருத்துவ ஃபீல்டு, டீச்சிங் லைனு, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு சூப்பராக அமைச்சு கொடுக்குற நேரம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைக்கிற ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோடைய முதல் நட்சத்திரம், இதோட முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். இதுலையுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா கொடும் கடுமையான ஒரு விரைய செலவை பார்த்துருப்பீங்க. உடல் ரீதியா ஒரு மன உளைச்சல், நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, வேலை உத்தியோகத்துல கணவன் மனைவி ஒற்றுமை, இது இல்லாத தன்மைகள், ஒரு குழப்பத்துல இருந்திருப்பீங்க. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஆவணி பதினாலுக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, இடமாற்றங்கள், தொழில் மாற்றம், வேலை மாற்றங்கள், அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசு மூலம் வெற்றிகள், இது எல்லாமே தேடி வருது. ஏன்னா நீங்க தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. உத்திரத்துல பிறந்தவங்க தைரியமா இருந்து நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அடுத்து அஸ்தர்ல பிறந்தவங்க, அஸ்தர்ல பிறந்தவங்க நிறைய கற்பனை திறன் பண்ணக்கூடிய ஆளு, பயங்கரமா கற்பனை பண்ணுவீங்க, கலையை நேசிப்பீங்க, எல்லாமே ரொம்ப விரும்பக்கூடிய குணம் இருக்கும். உங்க கற்பனை எல்லாமே நிஜமாகக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இடம், பூமி, வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், தொழில், இது எல்லாமே சூப்பரா வருது. லாபங்கள், இன்கம் சார்ந்த விஷயம், வண்டி, வாகன யோகம், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு லைஃபை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா நீங்க தான் எல்லாமே குடும்பத்தை எடுத்து பார்ப்பீங்க, ஒரு தன்மையான குணம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை, இது எல்லாமே விட மாட்டீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தடைகள் நிறைய, குடும்பத்துக்காக எல்லா சுமையும் தூக்கி சுமந்தீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். தொழில் ரீதியாக அதை ஒன்று அமைச்சு கொடுக்குறாரு, வேலை உத்தியோகத்தை இடமாற்றத்தை கொடுக்குறாரு, படிப்பு கல்வி நல்லா அனுகூலம் அமைச்சு கொடுக்குறாரு. மருத்துவ ஃபீல்டு, கட்டிடத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, ஆயுத இயந்திர வேலை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு பார்க்கக்கூடிய வேலை நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா அந்த சித்திரையில் பிறந்தவங்க நல்ல டைமிங் இனிமேல் வரும், நல்லா அறிவு கூர்மை பயங்கரமா வேலை செய்யும். படிப்பு கல்வி, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.